அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இதுவரைக்கும் கர்த்தருடைய வசனத்தை தியானம் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம இருபத்தைந்தாவது வசனம் வரைக்கும் தியானம் பண்ணியிருக்கிறோம். இருபத்தைந்தாம் அதிகாரம் வரைக்கும் ஆதியாகமத்தில் ஆண்டவர் ஒரு சில காரியங்கள் அந்த அதிகாரத்திலிருந்து நமக்கு சொல்லி கொடுத்திருந்தார். இப்பொழுது இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் நம்ம பார்த்தோமே என்றால், ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபையும் ஆசீர்வதித்தார், அவங்களுடைய ஆஸ்தியை பெருக பண்ணினார். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்றது இல்லாமலே இருந்திருக்கு. எப்படின்னு பார்த்தோம் என்றால், அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சந்ததியை அபிவிருத்தி பண்ணுவேன், பெருக பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் தங்களுடைய சிறிய சிறிய காரணங்கள்னாலே ஒரு சில விஷயங்களை தள்ளி போட்டு கொண்டே வந்தார். ஆனால் யாக்கோபின் இடத்தில் வரும்போது அப்பேற்பட்ட காரியங்கள் தள்ளி போட்ட சூழ்நிலைக்கு வந்தாலும் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. யாக்கோபுக்கு தேவையான சந்ததியை கொடுத்து முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அவரை வெளியில் கொண்டு வரும்போது இந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா, யாக்கோபு பின் பிந்தி யாக்கோபு பிந்தி இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அவனுடனே போராடி. பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு தனித்து பின்தங்கி தனித்திருக்கும் போது ஒரு மனுஷன் பொழுது விடியும் அளவும் அவனோட போராடி. அதாவது யாக்கோபு வந்து ஆண்டவரோட அந்த இடத்துல போராடி இருக்கிறார். எப்படி போராடி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் என்றால், யாக்கோபு அவர்களுடைய ஆண்டவருடைய ரெண்டு கால்களை பிடித்து கொண்டு, நீங்கள் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய இந்த இடத்துலேருந்து நான் போகவே மாட்டேன் என்று பிடிவாதமாக பிடித்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல வர வேண்டியது அப்படின்னு பார்த்தோம் என்றால், யாக்கோபு வாழ்க்கையில் தான் செய்தது எல்லாமே எல்லாருக்கும் நன்மையான காரியமாக ஒன்று கூட இல்லை. அவர் எல்லாரையும் ஏமாற்றி ஏமாற்றி ஏமாற்றியே தன்னுடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆனால் ஆவிக்குரிய விஷயத்தில் வளர்ச்சி இல்லை. அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி விஷயத்துக்காக தான் ஆண்டவர்கிட்ட இரவெல்லாம் போராடி அவர் ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட வாங்கினார். இதே வசனத்தை பார்த்தோம் என்றால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இருபத்தி ஒன்பது வசனத்திலிருந்து படிக்கிறேன் கேளுங்க. அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பாயேனென் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஆசீர்வதிக்கிற மட்டும் யாக்கோபு விடவே இல்லை. அந்த அளவுக்கு ஆண்டவரோட போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். நாமுக்கும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரோட போராடிக்கிட்டு இருக்கிறோம்? ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மளுடைய முழு அர்ப்பணையை ஆண்டவருக்கு கொடுத்துருக்குறோமா? அவரிடத்துல ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? ஏனென்றால் நாமளும் ஆபிரகாம் சந்ததியில் வந்த பிள்ளைகள் தான், நீயும் நானும். ஸோ நமக்கும் அந்த ஆசீர்வாதம் பொருந்தும். ஏன் நம்மளால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? அன்றைக்கு ஆண்டவர் நேரடியாக சந்தித்தார் யாக்கோபை. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம நேரடியாக சந்திக்கவில்லையா? அநேக வழிகளாக ஆண்டவர் நம்ம சந்தித்து கொண்டே இருக்கிறார். நாம தான் நம்மளுடைய நிலைமை அவரிடத்துல சொல்கிறதில்லை. இன்றைய இரவு நேரத்தில் நம்மளுடைய நிலைமை எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட நம்ம எடுத்து சொன்னோம் என்றால் அவர் கண்டிப்பாக கேட்டு என்னையும் உன்னையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார். அவரிடத்துல நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் பெற்றுக்கொள்ள வேண்டுமே, அவருடைய ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நம்ம நிலைமை அவர்கிட்ட சொல்ல வேண்டும். அதற்கு ஜெபம் வேண்டும். அதுக்கு ஜெபத்தில் உட்காரணும். நம்ம தனித்து உட்கார்ந்து அவரோடு நம்ம விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டோம் என்றால் அவர் அதை ஏற்றுக்கொண்டு மன்னித்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்டு நம்ம ஜெபித்து அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அப்படி நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறதே என்றால் இந்த இரவு நேரத்தில் ஜெபம் பண்ணி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிப்போம். அன்பின் தேவனை ஜீவனோட தகப்பனே, என்னை நேசித்த ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை நேசித்து நீர் கொடுத்த இந்த வசனத்துக்காகவும் உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தில் அநேகம் பேருக்கு இல்லாத பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. உம்முடைய சந்நிதியிலே இவ்விதமாக ஜெபித்துக் கொள்வதற்கும் ஆராதித்துக் கொள்வதற்கும் துதித்துக் கொள்வதற்கும் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. நாங்களும் ஆபிரகாம், இசாக், யாக்கோபின் சந்ததியார் தான் சாமி. நீர் அறிவீர், நீர் இந்த உலகத்துக்கு வந்து எங்களுக்கு ரட்சிப்பு கொடுப்பதற்கு தான் அந்த சந்ததியை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீங்க. ஆசீர்வதித்த அந்த சந்ததிக்குள்ளே நாங்களும் இருக்கிறோம். எங்களுக்கும் அந்த ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்தும். எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே எங்களை பெருக பண்ண சொல்லி கேட்கல ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதித்து பரலோகத்துக்கு சேர்த்துக்கொள்ளுங்க சாமி. போதும், உலகம் மக்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்ன காரியங்கள் நிறைவேற்றிற்று.
நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற காரியம் நிறைவேறிற்று. இனி நாங்கள் பரலோகத்துக்கு வர வேண்டிய காரியம் மட்டும்தான் மீதியாக இருக்கிறது. அதற்காக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு வரும்படி நீரே உதவி செய்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவாங்களோ ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவர் அவங்களை இழுத்து கொள்ளட்டும். ஆண்டவருக்கே நன்றி.